அல்லாவுடைய ரசூல் ஒரு நாள் வீட்டிலே படுத்துக் கொண்டிருந்தார்கள் அப்படி படுத்துக் கொண்டிருக்கும் போதே உமர்ந்திய நாகனர்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள் வீட்டுக்குள் வந்து ரசூல் செல்லந்தாலே சொல்லிய வீட்டை அப்படித்தான் முதல் முதலிலே பார்க்கிறார்கள் சட்டன தூதருடைய வீட்டுக்குள்ள யாரும் செல்லக்கூடாது அனுமதி இல்லாமல் ஒரு பிரச்சனையை முன்னிட்டு அந்த பிரச்சனையை பேசுவதற்காக தூதரிடம் அனுமதி வாங்கி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வீட்டை முதல் முதலில் பார்க்கிறார்கள் உமர்ந்திய நாகனவர்கள் முஸ்லீம்லே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தி முதல் முதலில் அந்த வீட்டை பார்க்கிறார்கள் வீட்டை பார்க்கும்போது போது ரசூல் செல்ல அலிஸ்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தலைக்கு மேல் ஒரு தண்ணீர் பை தொங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ரசூல் செல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கட்டிலுடைய அந்த கயிறனுடைய தழும்பு முதுகை அமர்த்தி கொண்டிருக்கிறது ரசூல் செல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் போர்த்தி கொண்டிருந்த போர்வை அவருக்கு மேலே இருக்கிறது வீட்டிலே வேறு எந்த பொருளும் இல்லை எந்த பொருளும் வீட்டிலே இல்லை உமர் அவர்கள் சொல்கிறார்கள் கால பபு ததர்த்தாய் நான் பார்த்த உடனே என்னுடைய கண்கள் எல்லாம் விட்டது நான் பார்த்த உடனே கண்கள் எல்லாம் குளமாகி எனது தொண்டை இறுக்கமாகி அழுகுற சப்தம் வெளியே வந்தது உடனே விட்டார்கள் அழுகிறீர்கள் தூதரே எப்படி என்னால் அழாமல் இருக்க முடியும் அவருடைய பதில பாருங்க எப்படி என்னால் அலாமல் இருக்க முடியும் முதுகிலே அந்த கையினுடைய தழும்பு படியாமல் இருக்க ஒரு போர்வை கூட உங்களுக்கு இல்லையா யார சொல்லலாம் நான் பார்க்கிற பொருள் மட்டும்தான் இந்த வீட்டில் உண்டுமா வேறு பொருளே உங்களுக்கு இல்லையா யார சொல்லலாம் கைசரும் கிசராவும் தேனும் பாடும் உண்டு பாரசீக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் போது அவர்கள் நதிகளுடைய நீரை குடித்துக் கொண்டிருக்கும் போது பூஞ்சோலைகளில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அல்லாவுடைய சூழலே உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையா என்று கேட்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அருமையான பதிலை சொன்னார்கள் கைசருக்கும் கிஸ்ராவுக்கும் இந்த உலகம்தான் சொர்க்கம் உங்களுக்கும் எனக்கும் மறுமையில் தான் சொர்க்கம் அது வேண்டாமா நமக்கு குல்து பலா யா ரசூலுல்லாஹ் ஆம் யா ரசூலுல்லாஹ் நமக்கு மறுமை தான் வேண்டும் ஆம் யா ரசூலுல்லாஹ் நமக்கு மறுமை தான் வேண்டும் மூமின்களுக்கு உலகம் என்பதை ஒரு சிறைச்சாலை என்றார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா முஷ்ரிக்குகளுக்கு இந்த உலகத்தில் கொடுப்பான் திருக்குறானில் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல ஒரு செய்தி சொல்றான் தெரியுமா

மறுமையிலே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன் நீங்கள் மறுமை குறி